الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن في خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وألوانكم. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாளனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் உள்ள அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த ஃபஜர் தொழுகைக்கு வருகை தருகின்ற இந்த நன்னாளில் நம் அனைவர்கள் மீதும் அல்லாவின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா படைப்புகளிலே மிகச்சிறந்த படைப்பாக மனிதனை படைத்திருக்கின்றார். அல்லாஹ்வுடைய படைப்பு சொல்லப்படுகின்றது 18,000 படைப்புகள் இருக்கின்றது. அந்த 18,000 படைப்புகளிலே மிகச்சிறந்த படைப்பாக மனிதனை அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றார். அதே மாதிரி படைப்புகளை சொல்கிறப்போ அல்லாஹ் நாங்கள் உங்களை ஜோடியாக படைத்தோம், ஒமின் ஆயாத்திஹி ஒமின் ஆயாத்தின்னு அல்லாஹ் குர்ஆன்ல. இதோடைய என்னுடைய அடையாளங்களில் மிகச்சிறந்த ஒரு அடையாளம் உங்களை நான் ஜோடியாக படைத்தேன், உங்களை ஆணாகவும் பெண்ணாகவும் படைத்தேன், பல நிறங்களிலிருந்து படைத்திருக்கின்றேன், உங்களை நான் சிறந்தவர்களாக படைத்திருக்கின்றேன், எல்லாத்தையும் வானத்தை படைத்தேன், பூமியை படைத்தேன். தன்னுடைய சிறப்பை சொல்கிறப்ப அல்லாஹ் ஒமின் ஆயாத்தி இன்னஃபி ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த் வக்திலாஃபி அல்சினத்திக்கும் வஅல்வானிக்கும். அல்லாஹ் நிறத்தை பற்றி சொல்கிறப்போ உங்களுக்கு நான் மொழியை படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். பல மொழிகளிலே உங்களை நான் படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய அருளிலே மிகச்சிறந்த அருள் மொழிதான். மொழி என்பது மனிதனை உயர்த்தும். பேச்சு ஆற்றல் மொழியினால தான் மிருகங்களுக்கு மற்ற படைப்பினைக்கும் மனிதனுக்கும் வித்தியாசம் காட்டக்கூடியது, வித்தியாசமாக நடுவில் வித்தியாசமாக வரக்கூடியது, பாலமாக இருக்கக்கூடியது மொழி தான், பேச்சு தான். அந்த பேச்சு திறமை தான் மனிதனையும் மிருகத்தையும் தனிமைப்படுத்துகின்றது. அதே போல அல்லாஹ் தாலா எல்லா உயிரினங்களுக்கும் மொழியை கொடுத்துக்கிறான். ஆனால் இருந்தாலும் மனிதனுடைய பேச்சாற்றல், மனிதனுடைய மொழி தான் சிறந்தது. ஒரு தடவை அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அங்கே போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு கூலியும் பேசிக்கிறான். இப்போ லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இந்த மாதிரி நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிட்டா அந்த காட்டில் போய் உன்னை பெரிய மரத்தில் போய் உன்னை குடியாமர்த்துவேன். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அப்பயே சொன்னாராம், அந்த காடு இருக்குது, அந்த காட்டில் மழை இல்லாத ஒரு மரங்கள் இல்லையே, அப்போ பொய் சொல்லுது பாரு.
உள்ளிம்னா முத்தியக்கத்தை, நாங்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பறவைகளுடைய பாஷையை நாங்கள் கற்றுக் கொடுத்தோம். மனிதனை சிறந்தவனாக உயர்ந்தவனாக அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உதவக்கூடியது பாஷை மட்டும்தான். ஒருத்தருக்கு பேச இல்லை, பேச்சு திறன் இல்லை, பேச வரல, ஊமையாக இருக்கிறாருன்னா சைகை என்பது தேவைகளை அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றும். ஒருத்தருக்கு பேச வரல, ஊமைன்னா என்ன ஆகும்? சைகை மூலியமாக என்ன செய்யலாம்? தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து விடலாம். ஆனால் பேச்சு இல்லைன்னா அடுத்த அவனுடைய இதுக்கு என்ன ஆகும்? அவன் வளர முடியாது, அவனுடைய அறிவும் வளராது. ஆனால் அல்லாஹ் என்பது, அல்லாஹ் பேச்சு என்பது அல்லாஹ்வுடைய நியாமத்துகளை மிக பெரிய நியாமத்தாக அருட்கொடையாக அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு கொடுத்திருக்கின்றான். குறிப்பாக பேசாதவர்களை விட பேசவர்கள் எவ்வளவு சிறந்தவர்கள். ஏன்னா வித்தியாசமாக தான். ஒருத்தர் பேசாத ஒரு மனிதன் இருந்தால் அந்த மனிதனுக்கும் மற்ற உயிரினருக்கும் வித்தியாசமே இல்லை. சைகை மூலியமா என்ன அந்த அளவுக்கு அவனால் எதுவும் செய்ய முடியாது. என்ன செய்ய முடியாது? ஆனால் ஒரு தடவை அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூத மொழியில ரொம்ப பேர் யூதர்கள் இருந்தாங்க. யூத மொழி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியல. உடனே என்ன செய்வாங்க, 10 நாள்ல யூத மொழியை கற்றுக்கிட்டாங்க. ஏன்னா ஒரு மொழி தெரியல அப்படின்னா ஒரு நாட்டுக்கு நம்ம போறோம்னா அந்த நாட்டுடைய மொழி கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். அந்த மொழி தெரிஞ்சால்தான் நம்மளுடைய எல்லா இதெல்லாம் வளர்ச்சி அடைய செய்யலாம். மொழி தெரில அப்படின்னா என்ன செய்ய முடியும்? நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயம் எவ்வளோ விஷயத்தை நம்ம என்ன செய்யலாம், மொழி மூலியமாக மக்களுக்கு விளக்கலாம். அதான் சொல்லப்படுகின்றது, ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். மனிதனுடைய ஒரு பேச்சு என்ன விஷயம், மனிதனை கொன்றும், கொலை செய்திடும். ஆனால் ஒரே ஒரு பேச்சு மனிதனை வாழ வச்சிடும். பேச்சு வாயில வரக்கூடிய பேச்சுக்கு மிகப்பெரிய விளைவு இருக்கின்றது, ஆபத்தும் இருக்கின்றது. ஆபத்தும் இருக்கின்றது, நல்லதும் இருக்கின்றது. ஒருத்தர் வந்து உரையாற்றுறாரு, ஏதோ ஒரு தவறான ஒரு லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் ஒரு வார்த்தை தவறாக பேசிட்டா அந்த பேச்சு அவருடைய உயிரை கொன்றும். அதே ஒரு மனிதன் மக்கள் மத்தியில் ஒரே ஒரு பேச்சு தான், ஆனால் மக்களுடைய மனிதங்களுடைய உள்ளத்தையும் என்ன செய்யலாம், ஈர்த்துக் கொள்ளலாம். ஆனால் அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகளில் மிகச்சிறந்த நியாமத் எது? பேச்சு தான். இப்போ குர்ஆன் ஓதுறோம், பேசக்கூடிய வாய் பேசாதவங்களும் குர்ஆன் ஓத முடியாது, வாய் பேசாதவங்க குர்ஆன் ஓத முடியாது. ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்குறாங்க. குர்ஆன் அழகாக ஓதுறோம், எவ்வளோ பெரிய நியாமத்து இது. ஏன்னா பேச்சுன்னு வந்துட்டாவே மலக்குமார்களும் மனிதர்களோட ஒட்டி கொள்கின்றார்கள்.
ஏன்னா பேச்சுக்கு மலக்குமார்கள் பேசியதில்லை, ஆனால் மலக்குமார்கள் குர்ஆன் ஓத தெரியாத அவங்களுக்கு பேசுகிற திறமை இருந்தனால தான் மனிதன் குர்ஆன் ஓதுகின்றான். அந்த குர்ஆன் ஓதோட உதடோட உதடு மலக்குமார்கள் என்னது தன்னுடைய உதடை இணைத்துக் கொள்கின்றார்களாம். அப்போது பேச்சு திறன் சாதாரண விஷயமா? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நிலைகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஓமி ஊத்தி ஜவாமில் கல். ஆனால் சிறந்த எனக்கு பேச்சு ஜவாமில் கல் ஒரு விஷயம், ஒரே ஒரு பேச்சு பல அர்த்தங்களை கொடுக்கக்கூடிய தன்மையை அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுத்துக்கிறான். ஆனால் ஒரே ஒரு வார்த்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. பல அர்த்தங்களை கொண்ட பல விஷயங்களை பல இலக்கணங்களை கொண்ட அந்த வார்த்தை அமையும். அது யாருக்கும் கொடுக்கல அல்லாஹ் தஆலா, நபிக்கு மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கின்றான். ஏனால் மொழி என்பது இந்த உலகத்தில் சர்வதேச மொழிகள் தினம் என்று கொண்டாடப்படுகின்றது. அந்த தின ஞாபகம் நமக்கு. உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், அல்லாஹ் சொல்கிறான், பேச்சு மூலியமாக அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் என்ன அழையுங்கள், உங்களுடைய அழைப்பை நான் என்ன செய்கிறேன், ஏற்றுக்கொள்கின்றேன். லைன் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும், எதுவரை நீங்கள் அல்லாஹ்வுக்கு பேச்சு மூலியமாக நாவின் மூலியமாக நீங்கள் நன்றி செலுத்துகின்றீர்களோ அதுவரை உங்களுடைய நியாமத்துகளை நான் அதிகப்படுத்துவேன். சொல்றேனா இல்லையா? பேச்சினால என்னது அல்லாஹ் அதை கொடுக்குறான். பது குருவுனி அது கொடுக்கும், நீங்கள் என்னை நிறையுங்கள், நான் உங்களை மலக்குமார்கள் மத்தியில் நான் நினைப்பேன். பது குருவுனி பேச்சின் மூலியமாக நீங்கள் உங்கள் நாவின் மூலியமாக என்ன செய்யுங்க, நினையுங்கள், அது கொடுக்கும். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கிட்ட கேட்கப்பட்டது, அறிவு சிறந்ததா அல்லது செல்வம் சிறந்ததா? ஒருத்தன் கேட்குறான், இது வந்து இது இல்லை தனியாக தான், ஏ உனக்கு இறைவன் ரெண்டு வாரத்தை கொடுப்பான், நீ அறிவு ஒன்று அரிசி ஒன்றுனா, ஒருத்தன் சொல்கிறான் நான் அரிசியை தான் நான் கேட்பேன். அது கேள்வி கேட்டவன் கேட்குறான், யோ ஏன் அறிவு தானே கேட்கணும், நீ ஏன் அரிசியை கேட்குறான்னா, எனக்கு அறிவு இருக்குது நான் அரிசியை கேட்குறேன், உனக்கு அறிவு இல்லை நீ அறிவை கேட்டுக்கோ. அப்போ அலி ரலியல்லாஹு தஆலா கேட்கப்படுது, அறிவு சிறந்ததா செல்வம் சிறந்ததா என்று. அதுக்கு 10 உதாரணத்தை அலி ரலியல்லாஹு தஆலா சொல்கிறாங்க. ஏன்னா அறிவு செல்வத்தை விட அறிவு தான் சிறந்தது. ஒன்று, அறிவு நபிமார்களின் வாரிசு, எல்லா நபிமார்களும் அறிவாளியாக இருந்தார்கள். அதே போல் செல்வம் என்பது நபிமார்களுடைய வாரிசு அல்ல. அதுக்குத்தான் அல் உலமா வரசத்துல் அம்பியா, இன்னல் உலமா இன்னமா யக்ஷல்லா மின் அல் உலமா வரசத்துல் அம்பியா.
நபிமாருடைய வாரிஸ் ஆலிம்கள். ஆலிம்கள் இருக்குது. ஆலிம்கள்லாம் என்னது? ஆலிம்களை செல்வத்தை வச்சிருப்பாங்க. அறிவை கொண்டு அல்லாஹ்வுடைய கலாமை படித்து, அல்லாஹ்வுடைய இது படித்து மக்களுக்கு சொல்கிறாங்களா இல்லையா? அதுக்குத்தான் அறிவு தான் நபிமார்களுடைய வாரிசு, செல்வம் நபிமார்களுடைய வாரிசு அல்ல. இரண்டாவது, அறிவு உங்களை பாதுகாக்கும். ஒருத்தன் அறிவாளியா ஒரு புத்திசாலியான்னா உலகத்துடைய எந்த மூலை முடுக்கிலும் போய் என்ன செய்யலாம்? அவன் என்ன செய்யலாம்? பொழைச்சிக் கொள்ளலாம். அதே போல் செல்வத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். செல்வத்தை அறிவு உங்களை பாதுகாக்கும், ஆனால் செல்வத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். மூன்றாவது, அறிவாளிக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள், செல்வந்தருக்கு அதிகமான பகைவர்கள் இருப்பார்கள். அதுக்குதான் இப்போ நம்ம பார்க்குறோம், ஒரு அரசியல்வாதியாக இருப்பார், ஒரு பெரிய பெரிய பதவியில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பேச தெரியாது, அவங்களுக்கு அறிவு கம்மியாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு என்ன செய்வாங்க? ஆளை வச்சு தான் என்ன செய்வாங்க, விஷயம் டிரான்ஸ்லேஷன் பண்ணுவாங்க. ஆனால் படிப்பு அறிவு இருக்காது. படிப்பு அறிவு ஒன்று தான், தனித்தனி இல்லை. நான்காவது, அறிவை திருட முடியாது, செல்வத்தை திருடலாம். அறிவை இப்போ நீங்கள் மதரசால வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிறீங்க, இந்த பயான் மூலியமாக சில விஷயத்தை நீங்கள் என்ன செய்றீங்க, தெரிஞ்சுக்கிறீங்க. நீங்கள் போய் மற்றவங்களுக்கு சொல்லுங்கன்னா இதனால் யாரால இந்த சொல்லை உங்கள்கிட்ட இருந்து யாரும் திருட முடியாது. அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் 1000 ரூபாய் இருந்தால் எப்பவுமே அதை திருடு போகலாம். அறிவு திருடு போகாது, செல்வம் திருடு போகும். ஐந்தாவது, அறிவாளிக்கு அறிவுக்கு. இதில் ஆறாவது, அறிவுக்கு கியாமத் நாளில் கேள்வி கணக்கு கம்மி, செல்வத்துக்கு கேள்வி கணக்கு அதிகம். இது எப்படி வந்தது பொருளாதாரம், நீ எப்படி பணக்காரன் ஆவன, நீ என்ன செய்த சொல்லி ஏகப்பட்ட கேள்வி கணக்கு எதில் இருக்கும்? செல்வத்துக்கு இருக்கும். செல்வம்னா பொருளுக்கு இருக்கும். ஆனால் அறிவுக்கும் கம்மியாக இருக்கும். அறிவுக்கும் கேள்வி கணக்கு இருக்குது. இந்த அறிவை நீ எப்படி பயன்படுத்தினாய், இதை நீ தவறான என்னுடைய பாதையில நீ பயன்படுத்தினாயா அல்லது எனக்கு எதிரான நீ இந்த அறிவை நீ பயன்படுத்தினாயா, கேள்வி கணக்கு இருக்கும். எட்டாவது, செல்வம் காலத்தால் அழியும், ஆனால் அறிவு எக்காலத்திலும் அழியாது. செல்வம் காலத்தால் அழியும். சில செல்வந்தர்கள் உலா வருவாங்க, சில காலங்கள்லாம் அவருக்கு என்ன செய்வாங்க, தீ குடிக்கிறது கூட நடுத்தில் நிற்பாங்க. இதுதான். ஆனால் அறிவாளி எப்பவுமே என்ன செய்வாங்க, நடுத்தருக்கு வர மாட்டாங்க. அதுதான் யூதர்களை அறிவாளியாக அல்லாஹ் படைச்சிக்கிறான். அதனால தான் யூதர்கள் எப்பவுமே வந்து குறைவா இல்லை, ரொம்ப அறிவாளிங்க யூதர்கள். அல்லாஹ் கொடுத்தது அவ்வளோதான். அவங்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்தாலும் அவங்களுக்கெல்லாம் அது மாதிரி கொடுத்துட்டான். யூதர்கள் உலகம் ஃபுல்லாக 1 கோடி மக்கள் தான் இருக்கிறாங்க. 1 கோடியில் 2 கோடி. ஆனால் 700 கோடியில் 1 கோடி எங்கே இருக்குது? 70 மடங்குல 700 மடங்குல 70 மடங்குல 700 மடங்குல ஒன்று இருந்தாலும் உலகம் ஃபுல்லாக ஆள்றாங்க. காரணம் என்ன? அறிவை வைத்து அவங்களுக்கு உலகம் ஃபுல்லாக ஆட்சி செய்கிறார்கள். அதே போல் அறிவின் மூலியமாக அல்லாஹ்வை அறிந்து கொள்ளலாம். அறிவாளியாக இருந்தால், அறிவு இல்லைன்னா அல்ல, அது அறிவு இல்லைன்னா, அறிவாளியாக இருந்தால் அல்லாஹ்வை அறிந்து கொள்ளலாம். எப்படின்னா அல்லாஹ்வுடைய குர்ஆனை, அல்லாஹ் இறக்கின கலாமை படித்து, இறைவேதத்தை படித்து, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பார்த்து சிந்தித்து என்ன செய்யலாம்? அல்லாஹ்வை காணலாம். அதே போல் ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட கேட்குறாங்க, உடனே பதில் சொல்றார். காது சில உயிரினங்களுக்கு காது வெளியே இருக்கும், சில உயிரினங்களுக்கு காது உள்ளே இருக்கும். உடனே யோசனையே பண்ணல, ஒரு குட்டி போடுது அந்த உயிரினங்களுக்கு காது வெளியே இருக்கும். நாய்க்கு பூனைக்கு எல்லாம் பாருங்க காது எங்கே இருக்குது? ஆட்டுக்கெல்லாம் இதெல்லாம் குட்டி போடுது. அது ஹலாலான பெரிய உயிரினங்களாக இருந்தாலும் சரி, ஹலால் இல்லைனாலும் சரி, வெளியே தான் இருக்கும் காது. ஆனால் முட்டையிடுற உயிரினங்களுக்கு காது உள்ளே இருக்கும். அறிவு ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா, ஆனால் அவருடைய அறிவுக்கு யாருமே ஈடுகட்ட முடியாது, அந்த அளவுக்கு அறிவு. அது ஒருத்தர் கேட்குறாரு, இறைவன் அல்லாஹ் இருக்கிறானா? உடனே பதில் சொல்கிறோம். நம்ம அது இதுன்னு எதுவுமே சொல்லப்பா, சரி நீ அல்லாஹ் இருந்தால் சரி, அல்லாஹ் இல்லாட்டினா பிரச்சனை இல்லை, தண்டனை இருக்காது. நாளைக்கு மறுமையில் யாருக்கும் தண்டனை இருக்காது. இறைவன் ஒருத்தன் இருந்தால் இருக்கிறான், அதனால உனக்கு பிரச்சனை எனக்கு பிரச்சனை இல்லை. எந்த அளவுக்கு அவருடைய அறிவு கூர்மையாக இருக்குது பாருங்க. ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நண்பர்களே, அறிவு தான் சிறந்தது செல்வத்தோடு. ஒரு செல்வந்தராக ஆகுனா பகைவர்கள் அதிகமாக இருப்பாங்க. பதவி என்பது அறிவால் வருது, செல்வத்தால் வராது. செல்வத்தால் வரும், ஆனால் அறிவால் பதவி கிடைக்காது. அறிவால் கிடைக்கக்கூடிய பதவிக்கு அதிகம் அமாவாசை இருக்குது. செல்வத்தால் கிடைக்கக்கூடிய பதவிக்கு அதிகமாக ஆபத்து இருக்கின்றது. ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். மனிதனுடைய ஒரே ஒரு வார்த்தை என்ன செய்யும்? மனிதனை கொன்றோம். அதே ஒரே வார்த்தை மனிதன் என்ன செய்யும்? உயர்வாக்கும். மனிதனுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும் ஒரு சொல். அதே மாதிரி ஒரு சொல் மனிதனுடைய வாழ்க்கையை என்ன செய்யும்? கீழே கொண்டு வரும். அதனால் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லே, அல்லாஹ்வுடைய நியமத்துகளிலே, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளிலே மிக சிறந்த அருட்கொடை எதுன்னு சொன்னால் மொழி. அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். அல்லாஹ் நமக்கு பேச திறமை கொடுத்துக்கிறான், படிக்க திறமை கொடுத்துக்கிறான். ஆனால் எத்தனை பேருக்கு பேசுறதுக்கும் படிக்கிறதுக்கும் திறமை இல்லாத இருக்குது. அவங்களாம் வாழ்க்கையில் முன்னேற முடியல. அல்லாஹ்வுக்கு இதுக்காக நம்ம நன்றி செலுத்தணும். காலமெல்லாம் நன்றி செலுத்தினாலும் கம்மி தான். கேட்டதை போல் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வாங்க. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.